யாழ்ப்பாணம் கருகம்பனையை பிறப்பிடமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சரோஜினி தேவி கதிரேசம் பிள்ளை அவர்கள் பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற திரு திருமதி மார்க்கண்டு தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற திரு திருமதி சங்கரப்பிள்ளை தம்பதிகளின் மருமகளும், காலம் சென்ற கதிரேசம் பிள்ளை சின்னத்துரை அவர்களின் அன்பு மனைவியும், பத்மலோஜினி, மோகனதாஸ், சுதாமினி, தயாமினி, லதாமினி, பிரேமதாஸ் ஆகியோரின் அன்பு தாயாரும், வசந்த், சுதர்சன், சேரன், இந்திரகுமார், அகிலா ஆகியோரின் அன்பு மாமியாரும், மைதிலி, மைத்திரி, மாதங்கி, ஆக்‌ஷா, ஹம்சிகா, ஆகாஷ், யனுயா, தரண், ஷரனி, ஹேசிகா, குகன்யா, தரண்யா ஆகியோரின் அன்பு பாட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.